இன்றைக்கி உங்கள் பிரியா ராமசுவாமி இன்றைக்கி என்ன சொல்லித்தர போகிறா, என்ன ரெசிபி சொல்லித்தர போகிறான்னு பாருங்கள். இன்றைக்கி சொல்லித்தர போகிற ரெசிபி மதுரை கோழி குழம்பு. இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு நூறு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டிருக்கேன். பெருஞ்சீரகம் சிறிதளவு. பார்த்தீங்கன்னா அது பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் மூணு பெரிய வெங்காயம் நறுக்குனதை பொடிச்சு பொடிச்சா நறுக்குனதை போட்டுருங்க. போட்டு நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கும், அப்போ தான் சீக்கிரம் வெந்துடும்.
ம்.
அடுத்து நறுக்குன தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி பொடிசு பொடிசாக நறுக்குன தக்காளி.
ம்.
இப்போ நான் அரை கிலோ கோழிக்கறி இருக்குது, அதை நல்லா அலசிட்டு இதில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். குழம்பு இப்போ கோழி குழம்புக்கு பார்த்தீங்கன்னா அரைக்கிறதுக்கு என்னென்னு பார்ப்போம். கசகசா ஒரு ஸ்பூனு, பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிடணும். இப்போ ரெண்டு சில்லு தேங்காய் பொடி பொடியாக நறுக்குனது அதை இப்போ வறுத்ததை எடுத்து இப்போ மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம்.
ம். ம்.
இப்போ அரைச்ச விழுதை இதில் ஊற்ற போகிறேன். ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அதையும் ஊற்றிடுங்க.
ம். ம்.
இப்போ இப்போ வந்து நான் chicken masala, Aachi chicken masala packet வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் நான் போட போகிறேன். அதில் வந்து இப்போ நான் ப பதினெட்டு கிராம் இது பத்து ரூபா பாக்கெட்டு. நீங்கள் வந்து ஒன்றரை ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் உங்களுக்கு உரப்பு தக்கன போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் போடுறேன்.
ம்.
அடுத்து நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க.
ம்.
இப்போ அடுத்து வந்து நான் வந்து கரம் மசாலா அது ஒரு அரை டீஸ்பூன் போடுறேன்.
ம்.
ஓகே, இப்போ ரெடி ஆயிடுச்சு உங்களுக்கு. ஆ இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம் வேறு கிண்ணம்.
ம்.
இப்போ கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் தூவிடுங்க. உங்களுக்கு மதுரை கோழி குழம்பு ரெடி.